நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போகணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு பன்னெண்டு ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ளே நம்ம போகலாம், பலனுக்குள்ளே போகலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க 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 வாழ்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்த துன்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோடு போகட்டும். இனி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தன்னுடைய குடும்பத்திலும் தன்னுடைய உடலையும் மனதையும் பாதுகாத்து வெற்றி மேல் வெற்றி குவிப்பதற்காக வரவேற்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிதுன ராசிக்கு சனி பகவான் கர்மஸ்தானத்தில் பயணிக்கிறார். ஆமாம், சனி பகவான் கர்மத்துக்கு வரார், பத்தாம் இடத்தில் வரார். பதவிகள் உண்டா, பதவிகள் பறிபோகிறதா, ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நடக்கும். பாக்கியத்தில் ராகு வருகிறார். அப்ப ஒன்பதில் ராகு, கும்பத்தில் ராகு நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரா, அது இஷ்டத்துக்கு நடக்கிறாரா, ரெண்டு விஷயத்திற்கு உண்டான கேள்வி. மூன்றாம் இடத்தில் கேது. எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவகமான இந்த மூன்றாம் பாவகம் அசுர வளர்ச்சி. மூன்றாம் பாவாதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுத்தால் மட்டுமே அவன் வீரன், செயல் தீரன் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாம் பாதத்தில் வரக்கூடிய கேதுவினால் நம்முடைய உடலும் மனனும் இங்கே பய உண்டான சூழ்நிலை உருவாகிறதா? இந்த மூன்று விதமான கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைத்து விட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்கள் வடிவமைத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பொற்காலமாக மாறிவிடும்.
மிதுன ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம் முதலிலே உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய மன ஆற்றல், உடல் ஆற்றல் பலவீனம் படாத வண்ணம் சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். ஆமாம், உங்களுடைய செயல் இங்கே வெற்றி பெறுமா அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு முறை மூன்று முறை தொடர்ச்சியான வெற்றிகள் செய்த பிறகுதான் வெற்றி பெறும். எடுத்த மாத்திரத்திலே நாம் ஒரு விஷயத்தை கணிக்க முடிகிறதா, தொட முடிகிறதா, ஜெயிக்க முடிகிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய கேதுவால் தன்னுடைய முயற்சிகள் எங்கோ ஒரு இடத்தில் தடைபடுகின்றன அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கணும். சகோதர சகோதரி உறவுகள் வரக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் பெரிதாக்கப்படுகின்றன. அப்ப ஒரே குழுமத்தோடு இருக்கக்கூடிய பாக பிரிவினை பண்ணா இருக்கக்கூடிய சொத்துக்கள் இங்கே குடும்பத்தில் பிரிக்கப்படும் போது பலவித வழக்குகளும் பலவித சங்கடங்களும் பலவித போராட்டங்களும் வரத்தான் செய்கின்றன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தோள் பட்டை சார்ந்த உறுப்புகளுக்கு இங்கே பலம் இருக்கப்படுகிறதா அப்படின்னா அங்கு ஒரு இடத்தில் எங்கோ தடுமாறப்படுகிறது. கைகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்கள். கைத்தொழில் செய்கிறவங்க, கைத்தொழில் இந்த ஹேண்ட்லூம் தயாரிக்கிறவங்க, கைகளால் அதிக நேரமாக வேலை செய்கிறவர்கள், இவர்கள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய பா கைகள் தோள்கள் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்கள். ஆமாம், இதெல்லாம் பிரச்சனையை கொடுக்கும். தோல் சார்ந்த பிரச்சனை கொடுக்கும், தோல் பட்டை சார்ந்த பிரச்சனை கொடுக்கும், கழுத்து சார்ந்த பிரச்சனையை கொடுக்கும், கைகள் கை விரல்கள் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால ஒரு மிஷினரியில் வேலை செய்கிறோம், நம்மளுக்கு கை தான் பிரதானம் அப்படின்னுக்குள்ள ரொம்ப ரொம்ப கவனமாக வேலை செய்யுங்கள். கைகள்லாம் சேஃப்டி ப்ரிகேஷன், ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பார்த்து கவனமாக பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற வார்த்தைக்கு இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்கள் கட்டளை பணிந்துதான் ஆக வேண்டும். தந்தை என் தந்தை, நான் அவர் சொல்றதை நான் ஏன் கேட்கணும்? அவர் என்ன எனக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, நான் உழைச்சாதான் எனக்கு காசு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததே உங்களுடைய தந்தை தான். அந்த நினப்பு உங்களுக்கு முதல்ல இருக்கட்டும். தந்தை உயர்ந்தாரோ உயர வைத்தாரோ இல்லை, அவர் என்ன தகுதியில் இருக்கார், அந்த அந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு இங்கே தேவையில்லாத ஒன்று. உங்களை இந்த பூமியிலே வரவழைத்து இந்த ஜீவனம் செய்யப்படுகிறார், அதனால் அவரை நீங்கள் மதியுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தந்தை சொல்லை நீங்கள் கேட்டால், முதியோர் சொல்லை நீங்கள் கேட்டால், மூத்தோர் சொல்லை நீங்கள் கேட்டால் உங்களுடைய வாழ்க்கை இங்கே பிரகாசப்படும். இல்லை என்றால் அறவே இங்கே அந்த செயல் அழிக்கப்படும். ஆமா, அவருக்கு எதிராக நீங்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கள் ஒவ்வொன்றும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மைனஸ் அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டத்தை இன்னொருத்தர் புடுங்கி செல்கிறார். ஆமா, நான் போனேன் சார் இன்டர்வியூ, அந்த கேள்வி எனக்கு முன்னாடி கேட்டா அந்த பதிலெலாம் சொல்லிட்டேன். எனக்கு பின்னாடி இருந்தவருக்கு சொன்னேன், அவர் கரெக்டாக போய் சொல்லிட்டு அவர் அந்த வேலை வாய்ப்பு வாங்கி போயிட்டார். எனக்கு வரக்கூடிய அப்பாயின்மெண்ட் இன்னொருத்தருக்கு போயிடுச்சு சார், எனக்கு வரும்னு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூவாக நம்பி இருந்த அந்த கான்ட்ராக்ட் எனக்கு கை ஜஸ்டில் மிஸ் ஆகிடுச்சு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி வந்திருந்தா இந்த ஃப்ளைட் எனக்கு கிடைச்சிருக்கும், அதனால் ரெண்டு நிமிஷம் காலதாமதமாகி போச்சு, அதனால் என்னுடைய காலம் மாறி போச்சு, என்னுடைய வாழ்க்கை மாறி போச்சு. ஆமாம், ஜஸ்ட் மிஸ்ஸில் நடக்கும் எல்லா விஷயமும். இந்த ஜஸ்ட் மிஸ் அப்படின்ற வார்த்தை தான் இந்த வருடத்திற்கு உண்டான ஒரு வார்த்தையாக உங்களுக்கு பிரதானமாக இருக்க போகுது அப்படின்னு. அதில் கவனமாக இருங்க, நேரத்தை வீணாக்காதீர்கள். அந்த ஜஸ்ட் மிஸ். அதீத காலையில் எழுந்திருக்க பழகுங்க. முதல் பரிகாரமே இதுதான் இந்த மிதுன ராசிக்கு. சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்திருக்க பழகிக்கொள்ளுங்கள். பழகிக்கொண்டால் எதுவும் அழகுதான், பழகாத வரைக்கும் அது கடினம்தான். ஆமாம், ஏன்னா மூணாம் இடத்தில் கேது உங்களை சோம்பலாக்கிவிடும், சோம்பேறித்தனமாக்கிவிடும். இதுக்கெல்லாம் நீங்கள் இடமே கொடுக்கக்கூடாது. உங்களுடைய முயற்சிகள் அதீத தீவிரமாக்கப்பட வேண்டும். ஒரு தோல்வி ஏற்பட்ட உடனே சோம்பல் வந்துடக்கூடாது, இகழ்ந்து விடக்கூடாது. எனக்கு இதெல்லாம் வராது, எட்டாக்காய் புளிக்கும் அப்படின்ற சொல்லுக்கெல்லாம் இங்கே வரக்கூடாது, இடம் கொடுக்கக்கூடாது. அதனால் முயற்சிகள் திருவினையாக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லப்படுது. சகோதர சகோதரிகள்கிட்ட அன்பாக பழகுங்கள், அன்பாக பேசுங்கள். ஓடாத வாகனம், ஓடாத உதிரி பாகங்கள் ஏதாவது குப்பையாக வீட்டில் சேர்ந்துருக்குன்னா எல்லாத்தையும் எடை போட்டு வித்துருங்க முதல்ல. மிகப்பெரிய ஒரு மைனஸ். ஓடாத வாகனம், ஓடாத வண்டிலாம் ஒரு மூலையில், ஓடாத இயந்திரம், ஓடாத ஃபேன், ஓடாத மிக்சி, ரொம்ப நாளாக பயன்படுத்த முடியாத ஒரு ஸ்டாக்கிஸ்ட் குடும்பத்தில் இருக்குதுன்னா அதனால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை கைகள் சார்ந்த பிரச்சனை, தோள்கள் சார்ந்த பிரச்சனை. எங்கோ வண்டி ஓட்டிகிட்டே போயிருக்கும், யாரோ ஒருத்தன் வந்து லைட்டில் அடிபட்டு நம்ம இந்த கை ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, இந்த ரெட் இந்த ஷோல்டர் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் வரும். அதனால் உபயோகப்படுத்தாத பொருட்கள் எது இருந்தாலும் அகற்றி விடுங்கள். இந்த கேது மூணாம் இடத்துக்கு வர கால காலம் யூஸ் அண்ட் த்ரோ எல்லாமே இருக்கும், எதுவும் இருக்கக்கூடாது. கிளீன், நீட் அண்ட் கிளீனாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. புது வாகனங்கள் வாங்கக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. ஆடம்பரமான வீடு வாங்குவதற்குண்டான வாழ்க்கைகள் உண்டு. இதெல்லாம் உண்டு, இல்லைன்னா நான் சொல்லலை. புத்திரனால் யோகம் உண்டு, பிள்ளைகளால் அதிர்ஷ்டம் உண்டு. பிள்ளைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு வெற்றி பெறுவார்கள். பிள்ளைகள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நன்மதிப்பையும் மரியாதையும் கொடுக்க போகிறது. தொழில் மாற்றங்கள் இங்கே வெற்றி அடைகிறதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி ஒன்று ஒன்று வரும். நிரந்தரமான தொழில் உங்களுக்கு அமையப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்கு இது வரைக்கும் ஒரு தொழில் அமையல சார், எனக்கு ஓடிக்கினே இருக்கிறேன். ஒரு வருஷம் இங்கே ஒர்க் பண்ணேன், ஒரு வருஷம் அங்கே ஒர்க் பண்ணேன், இப்படியே சொல்லிடலாம். பல கிளைகள் நான் மாறி இருக்கேன், நான் ப்ராடக்ட் மேலே ப்ராடக்ட் தயாரிச்சிட்டேன், எதுவும் எனக்கு பெரிய கை கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்டிப்பாக உங்களுடைய தொழில் உங்களுக்கு வெற்றி அடையும். அதற்குண்டான நபர்கள் உங்களை டைஅப் பண்ணுவாங்க, அதற்குண்டான நபர்கள் உங்களை தேடி வருவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிதுன ராசி ஜென்ம ராசியிலே குரு வரும் காலம், ராமனை வனவாசம் சென்றக்கூடிய காலம். உங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே தடை தாமதமாக இருக்கும். உங்களை சுற்றி உள்ள அத்தனை பேரும் சந்தோஷமாகத்தான் இருப்பார். நீங்க பிள்ளைகளுக்கு நல்லது செய்வீங்க, உங்களுடைய மனைவிக்கு நல்லது செய்வீங்க, நண்பனுக்கு நல்லது செய்வீங்க, கஸ்டமர் நல்லது செய்வீங்க, எல்லாருக்கும் நல்லது செய்வீங்க. ஆனால் நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்களா?
இந்த இடத்துல நீங்க கொஞ்சம் தியாக மனப்பான்மையோடு இருந்தால் இங்கே மனச்சஞ்சலம் வராது. பரவாயில்ல, நம்மளால ஒரு பத்து பேர் பிழைக்கிறா அப்படின்ற ஒரு வார்த்தை உங்களுக்குள்ளேருந்து வந்துடுச்சு அப்படின்னா இங்கே இந்த கஷ்டம் உங்களை தாக்காது. அவ்வளோதான், கடந்து செல்ல வேண்டும். இந்த வார்த்தையை நீங்க சொல்லணும். ஜென்மத்தில் குரு வரும் காலம், தொலைதூர பயணத்துக்கு ரெடியா இருங்க. தூரதேச பயணம் போய் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்ற மாதிரி இந்த போராட்டத்துக்கு நீங்க தயாரா ரெடியாயிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடல் தாண்டி மலை தாண்டி காற்றடித்து செல்ல போகிறோம், எங்கோ ஒரு இடத்தில் தனியாக நின்று சம்பாதிக்க போகிறோம் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவும் உள்ள வரும். படிக்கும் மாணவர்கள் தூரதேசத்தில் தங்கி படிக்க வேண்டி வரும். இந்த விஷயத்தையும் சொல்லலாம், கண்டிப்பா சொல்லிடலாம். திருமண வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். விடுபட்ட திருமணங்கள் சரியான முறையில் நடக்கும். மணமகன் நல்லபடியா வருவா, மணப்பெண் நல்லபடியா வருவா, மணவாளன் நல்லபடியா வருவா. அனைத்து உறவினர்களும் உங்களுடைய இல்லம் தேடி வந்து கொண்டாடி விட்டு செல்ல போகிறார்கள். இந்த வருடம் ரொம்ப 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 குதூகலமாக இருப்பீங்க. ஆனால் உங்களால் மட்டும்தான் அதை நிறைவேற்ற முடியாது. ஏன்னா தன்னை சுற்றி உள்ளவர்கள் அத்தனை பேரும் சந்தோஷமா இருக்க காரணமே நீங்க தான், இந்த மிதுன ராசிக்காரர் தான். அதனால இங்க தியாக மனப்பான்மை வந்துடும். மெழுகுருதி மாறி மெழுகுவர்த்தி மாறி இந்த ஆண்டு நீங்க செயல்பட போறீங்க. தன்னை உருக்கினாலும் பிறருக்கு வெளி வெளிச்சம் வரட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தத்துவத்துல உங்களை உருக்கி கொண்டு உங்களை சுற்றி உள்ள நபர்களை நீங்கள் இந்த வருடம் பாதுகாப்பீர்கள். குடும்பத்தை பாதுகாப்பீங்க, பிள்ளையை பாதுகாப்பீங்க, அண்ணாவை பாதுகாப்பீங்க, தம்பியை பாதுகாப்பீங்க, தொழில் செய்யக்கூடிய தொழிலாளியை பாதுகாப்பீங்க, இந்த சமுதாய நலன் சார்ந்து அக்கறை சார்ந்து நடப்பீங்க. குடும்ப காரியத்தில் ஒரு கர்ம காரியங்கள் இந்த சனி பகவான் பெயர்ச்சிக்கு பிறகு நடந்தாகும். சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் உங்களுடைய கர்மஸ்தானத்துல பயணிக்கிறார். குடும்பத்துல கட்டாயம் என்ன பண்ணும், கர்ம காரியங்கள் இங்கே நடைபெறுவதற்குண்டான சூழல் நடைபெறும். அதனால சனி பகவானுடைய பிரார்த்தி பண்ணுங்க, சனி பகவானுக்கு சேவார்த்தி பண்ணுங்க. ஒன்பதில் ராகு தந்தையார் சார்ந்த உறவுகளில் பகைகள் உண்டாகக்கூடிய சூழல்களை கொடுக்கும். தந்தை சார்ந்த உறவுகள், சித்தப்பா பெரியப்பா இந்த மாதிரி உறவுகள் இருக்கு இல்லையா, இந்த தந்தை சார்ந்த வழிவகைகளுக்கு எல்லாமே எதிராளியாக பகைகள் கொள்ளணும். பங்காளி பகை அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த பங்காளி பகைகள் உருவாவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா அந்த பங்காளிகள் உங்களுடைய பொருளாதாரத்தை அவர்கள் அபகரித்து செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் கிடைக்கும். ரெண்டு விஷயம் நடக்கும். ஷேர் மார்க்கெட்டில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்றீங்களோ இந்த புதன் மிதுன ராசினர் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும் முதலீடுகள் இங்கே இழப்புகள் நேரிடும். நான் என்னதான் இன்வெஸ்டர்கிட்ட ஆலோசனை கேட்டு பண்றேன், என்னுடைய ஐடியாலஜி மொத்த திறனையும் நான் வச்சு பண்றேன்னா கூட போன ஆண்டு நான் வந்து பத்து கோடி சம்பாதிச்சேன்னா கூட இந்த வாட்டி இருபது கோடி உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கு ஷேர் மார்க்கெட்டில் வாய்ப்பு இருக்குது. பெரும் பணம் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இழந்துட்டா ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் இழக்காது. பெரிய முதலீடு, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்நிய செலாவணி, அந்நிய முதலீடு, இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்ற விஷயத்தில் மிதுன ராசிக்காரர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய சுய முயற்சியில் உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தில் ஆமாம் ஒரு கோழைத்தனம் ஒன்று உள்ளே வரும். பயம், இனம் புரியாத பயம் வரும். பாக்கெட்டில் பணம் நிரம்பி இருந்தால் எல்லாமே தைரியம் இருக்கும். இங்கே எல்லாமே காலியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பயம் வரத்தான் செய்யும். இந்த பயத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இந்த பயத்திலிருந்து தெளிவு பெறுவதற்கு உண்டான சூழலை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். முதல்ல உடல் பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்படும், தைரிய வீரியம் குறையும். இங்கே தாம்பத்திய உறவுகளில் தடை ஏற்படும். முதல் விஷயமே எடுத்த எடுப்பில் அதுதான். ஒரு பற்று இருக்காது நம்மளுக்கு. ஒரு காதல் ரசனை மோகம் எதுவுமே அறவே அற்று போயிடும். அதை தாண்டி அந்த சிந்தனைகள் வராத வண்ணம் நம்மளுடைய சுற்றுச்சூழல் சூழல் உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதுக்கேற்ற மாதிரி சூழல்லாம் உருவாயிடும். இந்த ஆசாபாசங்களுக்கெல்லாம் அறவே அற்று இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் தனித்து சுயம்புவாக உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் உங்களை சுற்றி உள்ள அத்தனை பேர்களுக்காகவும் உங்களை நீங்கள் வருத்தி கொண்டு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களை உங்களுக்காக இல்லாமல் பிறருக்காக வாழக்கூடும் என்பதையும், இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய குடும்பம் அனைவரும் வெற்றி மேல் வெற்றி குவிக்கணும். அலாவிதிய சந்தோஷங்கள் உங்களுடைய குடும்பத்தை தாண்டவம் ஆடணும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க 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 வாழ்க.